இல்ல, ஆக்சுவலா வரும்போது இந்த கதை ஃபர்ஸ்ட் சொல்லும் போது இந்த படத்துல ஹீரோயின் கேரக்டர் கிடையாது. அஹ் ஒரு பொறுப்பான தயாரிப்பாளரா ஹீரோயின் வைக்கணுங்கிறதுக்காக இந்த படத்துல ஹீரோயின் வைக்க வைக்கிறது எனக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்னா அது வந்து அப்படி வச்சா அப்புறம் அது வேற மாதிரி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணணும். அது வந்து it doesn't it's not part of our belief system. So இந்த கதைக்கு தேவையானவங்க எல்லாருமே இருக்காங்க. ஸோ எங்களுக்கு வேணுங்கிற ராதா ரவி சார் அவரையும் வந்து போராடி போய் கூப்பிட்டு வந்துட்டோம். அண்ட் இந்த படத்துல வந்துட்டு ஹீரோயின் இல்லாத குறைய வந்துட்டு படம் பார்க்கும்போது சாட்டிஸ்ஃபை பண்றது எங்களோட பொறுப்பு. ஏன்னா அந்த அது அந்த அது கண்டிப்பா ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக உங்களுக்கு தியேட்டர்ல கிடைக்கும். அது வந்து visually, audio wise, musically, action, comedy, மற்ற எல்லா எலிமெண்ட்ஸும் இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த படத்தோட ஸ்கிரிப்ட் ஜெயிக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு.
இந்த படம் தமிழ்ல மட்டும்தான் ரிலீஸ் ஆகுதா, அது தெலுங்கு, ஹிந்தி அந்த மாதிரி?
இல்லை சார், இது இப்போதைக்கு Tamil தான் சார். இது ரிலீஸ்க்கு அப்புறம் we might remake it in other languages.
Sir, Jil Jung Jug Tamil
Jill Jung Jug மூணு Tamil பசங்களோட பேர் சார், ப்ராப்பர் நான்.
நான் சொல்றது வந்து இன்னைக்கு Tamil சினிமாவோட கட்டாயத்தினால
ம் Tamil Cinema கட்டாயம் அப்படி ஒன்றும் இல்லையா?
இல்ல, உங்க வரி விலக்கு.
நான் டேக்ஸ் ஃப்ரீ அப்ளை பண்ணல, நான் டேக்ஸ் கட்டிட்டு போறேன், பரவாயில்ல.
ஹீரோயின் இல்ல பரவாயில்ல, படத்துல ஒரு ஆள் கூட விமன்ஸே இல்ல, பெண்களுக்கு எதிரான படமா இவ்வளவு பேர் இருக்கீங்க படத்துல மெயின் கேரக்டர்ல.
இங்க வேற யாருக்குமே தோணாத கேள்வி உங்களுக்கு தோணுது. நீங்க பெண்களுக்கு எதிரான கேள்வி கேட்குறீங்க, எனக்கு பிடிக்கல மீனாட்சி.
பெண்கள் பெண்கள் காமிச்சிருக்கீங்க, அது ஆண்களுக்கு பெண் வேஷம் போட்டுதான் இருக்கு.
இல்ல சார், இது எப்படி சொல்றதுன்னா அது ஒரு படத்துல ஒரு ட்விஸ்டா இருக்கு, நீங்க பாருங்களேன். அது வந்து ஒரு சில கேள்விக்கு தான் அந்த பதில் நான் சொல்ல முடியும், இதுல தியேட்டர்ல பார்க்கலாம்னு சொல்லிட்டு. இது அந்த மாதிரி ஒரு கேள்வி. இது இந்த படத்துல வந்துட்டு நான் சொன்னல, ஒரு ஹீரோயின் இல்லாத குறைய எப்படியாவது தீர்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு முயற்சி இருக்கு. அது தியேட்டர்ல பார்க்கும்போது தான் அது தெரியும்.
சார், பெண்கள் இல்லாத சாக்கு பெண்கள் மேல கோவத்துல ஏதோ எதிராகவே நாங்களாம் ஆம்பளைங்களாம்.
இல்லைங்க, எனக்கு ஆக்சுவலா மெயினா இந்த படத்துல வந்து படத்துல தேவையில்லாத ஒரு அளவுக்கு நீங்க ஒரு ஒரு ஹீரோயினை காஸ்ட் பண்ணீங்கன்னா அப்பதான் அது பெண்களுக்கு பெண்களுக்கு ஆப்போசிட்டா தெரியும். Because அப்புறம் அது ஐட்டம் சாங்கா எடுக்கணும், கவர்ச்சியா காட்டணும், அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் கிடையாது. இந்த படத்தை அப்படிலாம் காமிச்சு விற்கணுங்கிறது கிடையாது. இந்த படம் நல்லா இருக்கு, அதுவா தானா வித்து போகும், அதுவா தானா ஓடும், அந்த ஒரு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கு.
சார், பாட்டு ட்ரெய்லரு பாட்டு பாட்டு ட்ரெய்லரு நீங்க சொன்னது எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரு டெக்னிக்கலா ஏதோ பிரமாதமா பண்ணிருக்கீங்க அப்படின்னு தோணுது. பட் கண்டென்ட் தான் எங்களுக்கு புரியவே இல்லை, என்ன சொல்ல வர்றீங்க அப்படிங்கிற விஷயம்.
சார், இது உங்க வாழ்க்கையை மாத்துற அளவுக்குலாம் ஒன்றும் படம் கிடையாது சார். நீங்க அந்த டூ ஹவர்ஸ் ஜாலியா வந்து சந்தோஷமா சிரிச்சுட்டு பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு போற காமெடி படம் இது. ஸோ இந்த படத்துல சிரிப்பு வரலன்னா அப்புறம் நம்ம இந்த இதை வந்து ஒரு குற்றச்சாட்டை நான் ஏத்துக்கிறேன். பட் இது கண்டென்ட் வந்து உங்களை மனசுல பதிகிற அளவுக்குலாம் அந்த அளவுக்கு டீப்பாலாம் ஒன்றும் படம் எடுக்கல. ஜாலி படம் தான் அது. வந்தீங்களா, சிரிச்சோமா, ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிட்டு போனோமாங்கிற படம் தான். அண்ட் முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு நீங்க சொன்ன மாதிரி இந்த டெக்னிக்கல் விஷயம் ஏன் இன்னைக்கு வந்து பேசப்படுறதுன்னா அது படத்தோட முக்கியமான ஒரு கேரக்டர். Because இது வந்து இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு உலகம், நம்மளோட சினிமாவில் நம்ம பார்க்காத ஒரு கதைக்களம், ஒரு ஒரு உலகங்கிறதுனால அதை ரியலிஸ்டிக்கா பிலீவபிளா கிரியேட் பண்றதுக்கு இந்த இந்த பசங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் ப்ரொடியூசராக மாறினதுக்கு முக்கியமான காரணம் வந்து கண்டிப்பாக காசு சம்பாதிக்கணும். ஸோ நல்ல கமர்ஷியல் படங்கள், ஓடுற படங்கள் எடுக்கணும். பட் இது வரைக்கும் பார்க்காத கமர்ஷியல் படங்கள், இது வரைக்கும் முயற்சி பண்ணாத கமர்ஷியல் முயற்சிகள் பண்ணணும்னு ஒரு ஒரு ஆசை. ஸோ இது கண்டிப்பாக ஜில் ஜங் ஜக்ங்கிறது ஒரு அன்அபாலஜெட்டிக் ஜாலி கமர்ஷியல் படம் தான். ஆனால் அதில் வந்து இவங்க எல்லாருமே நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு முதல் படத்துல வேலை செய்யற குழு மாதிரியே இவங்க பேச மாட்டாங்க. எல்லாரும் ஒரு நூறு படம் பண்ண அளவுலாம் பேசிட்டு இருப்பாங்க. அது என்னோட கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஸோ அது ஏங்கிறதுனால அது அந்த கதைக்காக அவ்வளோ ஆசைப்பட்டு அதை அதை என்ஜாய் பண்ணி எடுத்த ஒரு விஷயம். ஸோ இன்னைக்கு வந்து யூடியூப்ல, இந்தியாவில், யூரோப்ல எங்க நீங்க பாத்தீங்கன்னா எங்களோட கமெண்ட்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா இது ஒரு வா, இந்த மாதிரி வாவுங்கிற வார்த்தை நிறைய யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டோ ஒரு விஷுவல்ஸ் நாங்க பார்க்கல அப்படிங்கிறாங்க. மியூசிக், விஷால் சந்திரசேகரன் மியூசிக் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வரைக்கும் ஒரு ஒரு அன்னோன் கம்போசர் வந்துட்டு ஒரு ஒரு பாட்டுக்கும் இந்த மாதிரி one million hits, two million hits, three million hits பண்றது ஒரு ரொம்ப புது சாதனை. அண்ட் விஷால் சந்திரசேகரோட மியூசிக் நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கு. அவர் இன்னைக்கு வர முடியல, அவர் ஹைதராபாத்ல ஒரு தெலுங்கு படத்துக்கு ஆர்ஆர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ it the whole டீமே அவங்க வந்து வெறும் திறமையை மட்டும் நம்பி இறங்கியிருக்காங்க களத்துல. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம் எனக்கு. அண்ட் இன்னைக்கு இந்த படத்துக்கு கிடைச்சிருக்க வரவேற்பு ட்ரேட் விதமா பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு ஹீரோயின் இல்லாத படம், சித்தார்த் மட்டும் நடிக்கிற ஒரு படம்னு ஆரம்பிச்ச ஒரு படம் இன்னைக்கு எல்லாருமே ரொம்ப ஆவலா எதிர்பார்க்கிற ஒரு கமர்ஷியல் படமா எதிர்பார்க்கறாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ கண்டிப்பா தியேட்டர்ல பார்க்கும்போது இது வந்து ஒரு வெறும் ஒரு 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 தொழில்நுட்ப முயற்சியா மட்டும் இல்லாம எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு என்ஜாய் பண்ற மாதிரி ஒரு படமா அமையும் நான் நம்புறேன்.
மிஸ்டர் தீரஜ், பொதுவாக ஷார்ட் Film மேக்கர்ஸ் வந்து விஜய் சேதுபதி, பாபி சிம்ஹா அப்படின்னு தான் ட்ராவல் பண்ணுவாங்க. நீங்க எப்படி சித்தார்த்த தான் அந்த படத்துக்கு ஆப்டான முடிவு பண்ணீங்க?
அந்த கேள்வி நான் கேட்ட கேள்வி, பொதுவா ஷார்ட் Film மேக்கர்ஸ்லாம் பாபி சிம்ஹா மாதிரி ஆக்டர்ஸ் கிட்ட போவாங்களா?
சாரி, விஜய் சேதுபதி.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். பாபி சிம்மாங்கிற ஒரு டெபு முதல் சம்பளம் கொடுத்தது நான். காதல் சொதப்பது எப்படில பாலாஜி மோகன்கிற ஒரு ஷார்ட் Film மேக்கர் என்ன வச்சு ஹீரோவா பண்ணாரு. அதுல வந்து பாபி சிம்ஹா ஒரு நிமிஷம் நடிச்சுட்டு போனாரு. So first short film makers வந்து இவங்க எல்லார்கிட்டையும் போறதுக்கு முன்னாடி என்கிட்ட தான் வருவாங்க. விஜய் சேதுபதி கிட்ட போறதுக்கு முன்னாடி என்கிட்ட தான் வருவாங்க ஆக்சுவலா.
I wanted
so இது இனிமேல கேளுங்க. பட் நீங்க அந்த ஒரு பேர் சொன்னீங்க, அது என் பையன் பேர். ஸோ அதனால நான் அதை கிளாரிஃபை பண்ணிக்கிட்டேன்.
ஆக்சுவலி சித்தார்த் சார் ஏன் இந்த படத்துக்கு அவனை அப்ரோச் பண்ணேன் அப்படின்னா, இந்த படம் கேரக்டர் வந்து the one was to play the lead of the film. Tamil Cinema வோட இது வரைக்கும் ஹீரோயிசம் அப்படின்ட்டு டிஃபைன் பண்ற ஒரு விஷயத்த வந்து கொஞ்சம் அதுலேருந்து கொஞ்சம் வெளியே வந்து பார்க்கணும், கொஞ்சம் அந்த கேரக்டர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு நெசசிட்டி இருந்துச்சு. அந்த மாதிரி வந்து Tamil Cinema இன்டர்நேஷனல் Cinema வுக்கு ரொம்ப ஓப்பனாக வந்து ரொம்ப இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டை விரும்பி கேட்கறது, அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு ஈடுபாடு உள்ள யாரு அப்படின்ட்டு பார்க்கும்போது, ப்ளஸ் அந்த டைம்ல இந்த எனக்குள்ள ஒருவன் அந்த படம்லாம் அவருக்கு அந்த ஒரு கேரக்டருக்காக ரொம்ப மெனக்கெட்டு அவர் வந்து ஃபுல்லாக அந்த கலர் சேஞ்ச் எல்லாமே பண்ணிட்டு அவ்வளோ எஃபர்ட் போட்டிருந்தாரு. ஸோ அந்த மாதிரி விஷயம்லாம் பார்க்கும்போது சம் ஒரு கட் ஃபீலிங் உள்ள அஹ், சித்தார்த் சார் மேபி அப்ரோச் பண்ணோம்னா அவர் கண்டிப்பாக அவருக்கு பிடிக்கும் இந்த கதை அப்படின்னு ஒரு கட் ஃபீலிங்ல தான் போய் அப்ரோச் பண்ணேன். ஒன்ஸ் அவர் வீட்டுக்குள்ள போயிட்டு அவர் கதை சொல்ல அதை பார்க்கும்போதே அவர் ரைட் சைட்ல பார்த்தா ஒரு பெரிய ஒரு ஒரு ஃபுல் ரேக் ஃபுல்லா எல்லாம் உலகத்துல இருக்கிற எனக்கு தெரிஞ்சு நான் நான் பார்த்தது பார்க்காதது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் டிவிடி கிட்ட வச்சிருப்பாரு. ஸோ அந்த அந்த ரூம் செட்டப்பை பார்த்த உடனே எனக்கு ஒரு டக்குன்னு ஒரு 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 என்ன சொல்றது ஒரு டக்குன்னு ஒரு ஒரு ஸ்பார்க் மாதிரி ஒரு நல்ல ஃபீலிங் வந்துச்சு.
கண்டிப்பா ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு எனக்கு அவர்கிட்ட. ஆக்சுவலி அதை பார்த்த உடனே அவன்கிட்ட க- கதையை நரேட் பண்ணும்போது ஒரு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு. And it all work out for the well and I'm glad about it.
ஒரு பர்சனலா ஒரே ஒரு விஷயம் சொல்லுங்க.
Sure sure
கோ ரைட்டரையும் கோ டைரக்டரையும் வந்து ஸ்டேஜ் கொண்டதுக்காக எங்களுடைய வாழ்த்துக்கள்.
thank you so much. Thank you. இல்ல, அது கண்டிப்பா ஜில் ஜங் ஜக்குன்ற ஒரு படம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அஹ், என்னால இல்ல யாராலையுமே கம்ப்ளீட்டா ஒரு இந்த படத்துக்கான கிரெடிட் எடுத்துக்கவே முடியாது. ஏன்னா it's out and out it's team work film. அந்த படத்துல ஒரு ஒரு ஃப்ரேம்லயும் ஒரு ஒரு ஷார்ட்லயுமே ஒரு ஒரு விஷயத்துலயுமே வந்து எல்லாரோட ஒர்க்கும் உங்களுக்கு கண்டிப்பா தெரியும், எல்லாமே வெளியே வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்துல இருக்கும்போது ஆஹ், என்னோட team, co writer, co director plus whole என்னோட கம்ப்ளீட் டீம், அவங்க யாருமே இல்லை, அவங்க எல்லாம் இல்லைன்னா I cannot be sitting here and talking to you right now. அது நான் எங்க வேணா எப்போ வேணா சொல்லுவேன். <clears throat> So I am really thankful to all of these guys.
Sir, ப்ரொடியூசரா உங்க பட்ஜெட்டுக்குள்ள படத்தை முடிச்சிட்டீங்களா? பிளான் பண்ண பட்ஜெட்டுக்குள்ள படத்தை முடிச்சிட்டீங்களா?
ஆமாம் சார், பிளான் பண்ண பட்ஜெட்ல முடிச்சிட்டோம். Because நானும் மிலிந்த் எங்கடா மிலிந்தும் நானும் மணி சார் கிட்ட ஒரே டைம்ல சேர்ந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை செஞ்சிருக்கோம். அப்புறம் நான் வந்து அஹ், தேசமாரி ஹீரோ ஆயிட்டேன். அவர் வந்து சாரோட இன்னும் நாலு படம் பண்ணியிருக்காரு, மூணு படம் பண்ணியிருக்காரு. அண்ட் என்னோட அடுத்த படமும் அவர் தான் பண்றாரு. End of the year shooting இருக்கு எங்களுக்கு, அவர் டைரக்ட் பண்றாரு. ஸோ அவரும் நானும் ஃபர்ஸ்ட் போட்ட ஒரு பட்ஜெட், நாங்கள் சொன்னோம், நாங்கள் ரெண்டு பேரும் பதினஞ்சு வருஷமா ஃபீல்டில் இருக்கோம், நிறைய பேசிட்டோம் எல்லாரும் பத்தியும், பட்ஜெட் கண்ட்ரோல் பத்தி, சொன்ன செலவுல எடுக்கல அதனால தான் Cinema தோக்குதுங்கிற மாதிரி நிறைய பெரிய வார்த்தைலாம் பேசியிருக்கோம். ஸோ நாங்கள் சொந்த காசு போட்டு எடுக்கும்போது கண்டிப்பா நாங்கள் இது வரைக்கும் எங்களுக்கு தெரிஞ்ச Cinema, எங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கப்பட்ட ப்ரொடக்ஷன் கண்ட்ரோல் அதெல்லாம் கண்டிப்பா இந்த படத்துல நம்ம காட்டணும். காட்டிட்டு அதை ஒரு சிஸ்டமா பேஸ் பண்ணணும். Because எனக்கு வந்து புது புது டீமோட ஒர்க் பண்றது ரொம்ப ஆசை. Because நானும் அஹ், வெளியில இருந்து வந்த ஒரு பையன் தான், அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்த அப்புறம் ஆர்டிஸ்டான ஒரு ஒரு பையன். ஸோ எனக்கும் சரியான நேரத்துல சரியான வாய்ப்புகள் கிடைச்சதுங்கிறதுனால நான் இன்னைக்கு உங்க முன்னாடி உட்காந்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு புது டீமோட ஒர்க் பண்ணும்போது அது ஒரு சந்தோஷமா இருந்தது. பட் புது டீம்னா ஜென்ரலா பட்ஜெட்குள்ள முடிக்கிறது கஷ்டம். ஸோ அதுக்கு நான் ஃபுல் கிரெடிட் மிலிந்துக்கு தான் கொடுப்பேன். Because கூடவே இருந்திருக்காரு அஹ், இந்த படம் every stage. And Siva sir இருந்திருக்காரு. சிவா சார் எங்க? சிவா சார் ஒரு ரொம்ப வெக்கப்படுற சுபாவம். என்னோட மேக்கப் ஆர்டிஸ்ட் அவரும் வந்து ஆல்மோஸ்ட் தேர்ட்டி டூ இயர்ஸ் இண்டஸ்ட்ரியில இருக்காரு. ஆ அண்ட் எங்களோட ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர் ரகு இருக்காரு. ரகு சார் எங்க? ம், ரகு சார் இருக்காரு. ரகு சார் வந்துருங்க ப்ளீஸ். சாரி உங்களுக்கு கூப்பிடல, வந்துருங்க. So Raghu sir, Siva Siva sir, Milind, இவங்க மூணு பேரும் வந்துட்டு they are hugely expert at controlling. இது வந்து பட்ஜெட்டை குறைக்கிறது பற்றி இல்லை, சொன்ன பட்ஜெட்ல எடுத்தா போதுங்கிற இதுதான் இருந்தது. Because நீங்க படத்துல ஸ்கேல் பாத்தீங்கன்னா தீரஜோட பெரிய வார்த்தை யூஸ் பண்ணாப்ல, இ- இது இந்த படத்தை எடுக்கிறதுக்கு கட்ஸ் வேணுங்கிறது. அந்த கட்ஸ் ஏங்கிறதுனா அந்த ஸ்கிரிப்ட்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஹெலிகாப்டர்ஸ் ஃபைட் இருக்கு, வேற ஒரு ஏழு ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கு, என்னமோலாம் இருக்கும் அந்த படத்துல. அதை வந்து கரெக்டா எடுக்கணும், செலவு பண்ணலாம். பட் செலவு பண்ணதுக்கு அப்புறம் அது பாக்குறதுக்கு நல்லா இல்லைன்னா ஆடியன்ஸ் சிரிச்சிருவாங்க. Because இன்னைக்கு வந்து ஒரு ரெகுலர் ஆடியன்ஸ் வந்து விஎஃப்எக்ஸ் பத்தி கமெண்ட் அடிக்கிற அளவுக்கு ஆடியன்ஸ் முன்னேறி இருக்காங்க. ஸோ அவங்கள ஏமாத்துறது ரொம்ப கஷ்டம் இந்த சிஜி விஎஃப்எக்ஸ் விஷயத்துல. ஸோ அது அந்த விஷயத்துல we had extreme control. அதுல நான் வந்து சதீஷ் எங்க Satish is my V F X supervisor, Dark ஆர்ட்ஸுங்கிற கம்பெனியோட சிஇஓ. ஹீஸ் ஸோ இந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஃபுல்லாகவே நாங்கள் இன்ஹவுஸாக பண்ணியிருக்கோம். ஸோ டிஐ வந்து சுரேஷோட கலர் மிஷினாக இருக்கட்டும், டார்க் ஆர்ட்ஸ் விஎஃப்எக்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே எங்களோட ப்ரொடக்ஷன் கம்பெனியோட in-house post production facilities. So அந்த பட்ஜெட் கண்ட்ரோல் பண்ணுறதுல அது ஒரு பெரிய ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது. Because எங்களாலே பக்கத்துல இருந்து முடிக்க முடிஞ்சது நிறைய விஷயத்த. ஸோ இன்னைக்கு இந்த படத்தோட விஎஃப்எக்ஸ் வந்து நான் I put it on par with any independent film in the world. அந்த லெவலுக்கு எங்களோட டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் நாங்கள் வளர்த்துட்டு இருக்கோம். ஸோ ஃபியூச்சரில் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கு அடுத்து ரெண்டு படம் பேரலாக ப்ரொடியூஸ் பண்ண போகிறோம் ஃபர்ஸ்ட் டைம். அந்த ரெண்டு படத்துக்கும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் காமனாக தான் பண்ணுவோம். ஸோ நாங்கள் கற்றுக்கிட்ட விஷயங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா யூஸ் பண்ணி we can take it to the next level. அது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் தான் நடக்கும். So as a young producer it it's very helpful for me to do those things.
Sir, இந்த இட்டாக்கி வந்து இப்போ நீங்க நடிக்கிற படத்தை மட்டும் தான் தயாரிக்குமா, மற்ற ஹீரோஸ் அடுத்த?
இல்லை சார், அடுத்த ஆக்சுவலாக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா last one and half years we are trying to set up writers lab sir. Writers லேப்னா பேசிக்காக ஒரு ஒரு பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சு வயசு பசங்க பொண்ணுங்க அவங்களோட வேலையே வந்து கதை எழுதுறது, ஸ்க்ரீன் பிளே எழுதுறது, டயலாக் எழுதுறது. அவங்க யாருமே டேரக்டர் ஆகணும்னு ஆசைப்படக்கூடாது. அவங்களோட வாழ்க்கை அவங்களோட வாழ்க்கையை எழுத்து. So because today writing is எல்லாரும் நல்ல ரைட்டர்ஸ்க்காக தேடிட்டு இருக்கோம். ஸோ அது பண்ணும்போது at a time we are able to develop six or seven scripts. So அதில் வந்து நான் கண்டிப்பாக எனக்காக ஒரு ஒரு படம் நான் பண்ணிப்பேன். Because நான் ப்ரொடியூசர் ஆகிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம், எனக்கு வேணுங்கிற படங்கள் வந்து எங்கேயோ யாருக்கோ ஒரு ஐடியா வந்து அவங்க என்னை தேடி வந்து அப்புறம் ப்ரொடியூசர் ஒத்துக்கிட்டு அப்புறம் டேட் வாங்கி ஷூட்டிங் போகிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது. ஸோ எனக்கு வேணுங்கிற படங்கள் நானே வருஷத்துக்கு ஒன்று பண்ணிட்டு சொந்த காசுல பண்ணிட்டு போயிடுறேன். At least will be able to make the films I want. But அதை தாண்டி இப்போ நிறைய கேரக்டர்ஸ் என்னால் பண்ண முடியாது, எனக்கு சூட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி கதைகளும் டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா வெளி ஹீரோஸ், பட் எனக்கு தெரிஞ்சு எட்டாக்கி வந்து நிறைய நியூ கமர்ஸ்க்கு சான்ஸ் கொடுக்கும். ஸோ வேற யங் ஹீரோஸ், பெரிய ஸ்டார்ஸ் இல்லாமல் யங் ஹீரோஸோட நிறைய ஒர்க் பண்ணணும்னு ஆசையா இருக்கு. Because also பெரிய ஸ்டார்ஸ் காசு கொடுக்குறது என்கிட்ட காசு இல்லை. ஸோ நான் சொந்த காசுல படம் எடுக்கிறோங்கிறதுனால. ஸோ I think idea ஸ்கிரிப்டை ஹீரோவா வச்சுக்கிட்டு அதுல யாரெல்லாம் சூட் பண்றாங்களோ அதை வந்து காசு பண்ணிட்டு போகிறது தான் will be the first step.